RSSல இருந்து மூத்த நிர்வாகிகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த மாதமே அழைப்புலாம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அந்தந்த பகுதிகளில் இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளை, முக்கிய நிர்வாகிகளை எல்லா பகுதியிலும் அழைத்திருக்காங்க. அன்றைய தினத்துல வேற வேலை இருந்ததுனால நாங்கள் அங்கே போக முடியல. மற்றபடி இந்து முன்னணி நடத்திய அந்த மாநாட்டில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் திராவிடத்தை பற்றி அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ரி காமிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். காரணம், கூட்டணி கட்சிகள், குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழிவந்தவர்கள். பெரியார் அவர்களை, பேரறிஞர் அண்ணா அவர்களை எங்கள் வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் காட்டிய பாதையிலே செயல்படுபவர்கள். அதில் இந்து முன்னணி மாநாட்டில் அந்த நிகழ்வை தவிர்த்திருக்க வேண்டும். உண்மையே அது வருத்தம் அளிக்கிற ஒரு நிகழ்வு. நீங்க கேட்பீங்க, அங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருந்தாங்களே, அவை நாகரிகம் கருதி ஒரு சபையில போயிருக்கோம், அங்க ஒரு நாகரிகம் கருதி அமைதியா இருந்துட்டு வெளியில வந்துதான் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உங்களை சந்தித்த பொழுது அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். இது போன்ற மாநாடுகள்ல எல்லாரையும் கூப்பிட்டிருக்காங்க. ஈவன் திமுக நிர்வாகிகளை கூட அவர்கள் போய் அழைத்தார்கள். அப்படி அழைத்து விட்டு இன்றைக்கு இங்க அது போன்ற ஒரு படக்காட்சியை காண்பித்தது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது. இல்ல, பக்தி மாநாடு, தமிழ் கடவுள் முருகன் அவர்களை பற்றிய முருகனை வணங்குகின்ற மாநாடு, அதை இந்து முன்னணி நடத்தியிருக்காங்க. அதில் அரசியல் இயக்கங்கள் பின்னணியில் இருக்கிறதுனால அது அரசியல் மாநாடாக எதிர்கட்சிகள் பார்க்கின்றனர். மற்றபடி அது உண்மையிலேயே பக்தி மாநாடு தான். அதாவது இப்ப இந்து முன்னணி நடத்திய மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் நெகட்டிவாவே கேட்குறீங்க? ஏன் நெகட்டிவாவே பாக்குறீங்க? ஏன்னா இல்ல 2 மணி வந்தப்பெல்லாம் நாங்க பார்க்கணுங்கிற அவசியம் எதுவும் இருக்கா? அவர் வந்தது முதல்ல வந்தது அதிமுக இணைப்புக்காக கூட்டணியில, ரெண்டாவது முறை வந்தது அவங்க கட்சியுடைய மீட்டிங்கு. நாங்கள் விருப்பப்பட்டால் அவரை உறுதியாக சந்திப்போம். அதுபோல அவரும் விருப்பப்பட்டால் NDA கூட்டணியில் உள்ள கட்சிகளை சந்திப்பார். இல்லை நீங்க சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலன்னு கேட்கறதுனால இன்னும் ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது இல்லை. மோடி அவர்களை பிரதமராக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு மூன்றாவது முறை அவர் பிரதமராக இந்தியாவிற்கு வருவதன் மூலம்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற எண்ணத்துல நாங்கள் அந்த கூட்டணியில இணைந்திருக்கின்றோம். மற்றபடி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அமமுக சார்பில் அதன் பொதுச் செயலாளராக நான் மத்தியிலே உள்ள அமைச்சர்களையோ இல்ல பாஜக நிர்வாகிகளையோ சந்திக்க வேண்டும் என்றால் உறுதியாக சந்திப்பேன். அதுபோல அவர்களும் தேவைகள் இருந்தால் எங்களை உறுதியாக சந்திப்பார். இருந்து பாருங்க, நாங்க என்டிஏ கூட்டணியில அங்க வகிக்கிற ஒரு கட்சி. ஏன் அவசரப்படுறீங்க? இந்த தேர்தலுக்கு 7-8 மாதங்கள் இருக்கு.
சார், இல்ல சீட்டு ஒதுக்குற இடத்துல
அந்த நேரத்துல பார்த்துக்கோங்க.
சார், இந்த மாநாட்டுக்கு பின்பாவது இந்து மதத்தை
அதாவது எந்த ஒரு மதத்தையும் சீண்டி எந்த ஒரு கட்சியும், எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை, எந்த ஒரு நபருமே, தனி நபருமே அது அமைப்பாக இருந்தாலும் செய்யக்கூடாது. துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது உண்மை. அதே நேரத்தில் இந்துக்களுக்கு எதிராக பேசினால்தான் சிறுபான்மையினர்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு தவறான எண்ணத்துல நிறைய கட்சிகள் தவறாக செயல்படுகிறார்கள். நானும் இந்து தானே, பிறந்திருக்கிறது இந்து தானே, அதனால இந்துக்களை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் ஒன்று சொல்ல மாட்டார்கள் என்று திமுக உட்பட பல கட்சியின் தலைவர்கள் பேசி வருகிறார்கள். அதற்கு உறுதியாக இவர்கள் இது போல செய்வதனால இந்துக்கள் இன்றைக்கு அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியாக இருப்பது உண்மை. அது உறுதியாக இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்.
சேகர் பாபு, அதாவது மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய சேகர் பாபு மக்கள்
இந்துக்களை சீன்றதை அவர் சொல்றாரு.
அவர் மாதம் மாதம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தவர் எங்க கட்சியில இருந்தப்பெல்லாம். இப்ப அவர் திமுக வேஷம் போட்டிருக்கிறதுனால அப்படி பேசுறாரு நினைக்கிறேன். அங்கேயும் அவர் அறநிலையத்துறை அமைச்சர் தான் இருக்காரு. அவர் மிக நல்ல பக்திமான், அது எனக்கு தெரியும். அவர் ஏன் அப்படி பேசுறாருங்கிறது எனக்கு தெரியவில்லை.
தொடர்ந்து இந்துக்களை சீன்றதை அவர் சொல்றாருங்க.
இருக்கலாம். ஏன்னா திமுக அன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் அவர் திருப்பரங்குன்ற கோயிலை சுத்தி பார்க்க கூட போயிருக்கலாம். அவருக்கு ஒண்ணு கடவுள் பக்தி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா அங்க விபூதியை வாங்கி வைத்துக் கொண்டு அதை அவர் அதை அழைத்தது அவருடைய ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு சமாளிப்பதற்கு வேர்த்திச்சு தொடச்சேங்கிறார். எந்த மதத்தையும் அவனுக்கு போயிருக்க கூட தேவையில்லை. ஏன்னா அவர் சனாதன தர்மம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் தாக்கி இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாரு. நாம் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்கணும் என்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் தேவை கிடையாது. இங்க இந்தியாவில் வாழ்கிற, தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவாக ஒரு கட்சி இருந்தால்தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லோரையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு அந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்ய முடியும். அதுதான் நாட்டுக்கு நல்லது, அதுதான் அந்த அரசுக்கும் நல்லது. எனக்கு தெரிந்து தந்தை பெரியார் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கைக்கு நேர் எதிர்மாறு இருக்கிறதுனால பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்கள் தலைவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
சார், இப்ப பாஜகவை பொறுத்த
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். நான் அன்றையிலிருந்து அதான் சொல்றேன்.
கூட்டணி ஆட்சியே சார், ஆட்சியே கூட்டணி, ஆட்சியில கூட்டணி.
ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடா இருக்கு. ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடு.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிலைப்பாடு எப்பயுமே அப்படிதான். நீங்க பாத்தீங்கன்னா 2014ல பிரதமர் மோடி அவர்கள் முதல் முதலாக வெற்றி பெற்ற போதும் சரி, 19ல வெற்றி பெற்ற போதும் சரி, அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தது போதும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையிலே வாய்ப்பளித்தார். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான் நான் நினைக்கிறேன்.